Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து ரொம்ப வருஷமாக மிக முக்கியமான அரசியலை முன்னெடுத்து வச்சுட்டு வந்துட்டுருக்காரு. ஒரு காலத்தில் சீமான் அவர்கள் பேரை சொல்கிறதுக்கு கூச்சப்பட்ட திமுகவினர் இன்றைக்கி சீமான் அவர்களை பார்த்து சீமான் அவர்கள் வராரு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை எடுத்து வைக்கிறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவிட முக்கியமான ஒரு எம்எல்ஏவான KN நேரு, அவர் அமைச்சரும் கூட, அவர் வந்து ஸ்டேஜில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2026 2024 போல் இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே சீமான் அவர்கள் பயங்கரமாக திமுகவை எதிர்த்துட்டு வந்துட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து விஜய் அவர்கள் வேறு அரசியலுக்கு வராரு அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த 2026 ரொம்ப நல்லா வேலைகள் செய்யணும், சீமான் வராரு அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து திமுகவினருக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. 2024 2026 போல் இருக்காது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் திமுகவுக்கு அப்படின்றத வந்து அவர் ரொம்ப ஆணித்தனமாக அடித்து சொன்னது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் படம் நடிக்கிறதை விட்டுட்டு அரசியலுக்கு வராரு ஒன்று இருக்குது. அதே மாதிரி 8% வாக்கோடு மறுபடியும் எலெக்ஷன் சந்திக்க வரார் சீமான் அப்படின்றது ஒன்று இருக்குது. இது ரெண்டுத்தையும் பார்த்து திமுகவினர் அச்சத்தில் இருக்காங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிருக்கு. சீமான் அவர்கள் பேரை சொல்கிறதுக்கு கூச்சப்பட்ட ஒரு ஸ்டேஜில் சீமான் அவர்கள் பேரை சொல்லுவார். அதுக்கு ஆ ராஜா அவர்கள் வந்து ஏறி சொல்லும்போது வந்து தேவையில்லாதவங்க பேரெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரியான காணொலிகள்லாம் இருக்குது. அப்படி இருந்த சீமான் அவர்களோட வளர்ச்சின்றது இப்போது எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அது வந்து ஒரு நிற்க முடியாத, தடுக்க முடியாத ஒரு நிலைக்கு போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. சீமான் அவர்களோட மாற்றம்ன்றது வந்து சீமான் அவர்கள் கொண்டு வர மாற்றம்ன்றது வந்து பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. வளர்ந்துட்டார் எங்கள் அண்ணன், அது போதும் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.